ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் மக்கள் பசுமை இயக்கம் பாலாஜி. இன்றைக்கி ஒரு சுவாரஸ்யமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதிகமாக மக்கள் பசுமை இயக்கத்தில் இந்த மரங்கள் நடுறதுனால என்னென்ன பயன்கள், எந்தெந்த மரம் என்னென்ன தருது அப்படின்ற விஷயத்தை தான் இந்த வாரம் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். அந்த வகையில் நேற்றுக்கு அரச மரம் பற்றி பார்த்தோம். இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வில்வ மரம் அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது நிறையா கோவில் விசேஷங்களுக்கோ இல்லை பூஜைகளுக்கோ பயன்படுத்துகிறாங்க. நம்ம முன்னோர்கள் இந்த மரத்தில் ஒரு விஷயம், அதாவது விஷ ஜந்துக்கள் வந்து இந்த மரத்தில் வந்து தங்கிடும், அதனால் இது வீட்டில் வளர்க்க வேணாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையும் இருக்குது. அறிவியல் ரீதியாகவும் அதை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வில்வ மரத்துக்கு அந்த அதில் இருக்கிற இலை, காய், பூ, அதோடைய மரம், பட்டைகள்லாம் எல்லாமே குளிர்ச்சியான ஒரு பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. குளிர்ச்சி தரக்கூடிய பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இந்த நம்ம இந்துக்கள் மத்தியில் கோயில்களுக்கு அபிஷேக ஆராதனைக்கு யூஸ் பண்ணுறாங்க. அதேமாதிரி குழந்தைங்களுக்கு குடல் புழு இருக்கு இல்லையா, அது வந்து அது சரி பண்ணும், சைனஸ் ப்ராப்ளத்தை சரி பண்ணும். இதுமாதிரி மருத்துவ குணங்கள் அதுக்கிட்ட அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால வில்வ மரத்தை வந்து இன்றைக்கும் பராமரிச்சுக்கிட்டு வராங்க. அந்த ஒரு விஷயம் அதில் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி தான் இப்போ பெரியவங்க சொல்கிறத நம்ம ஏற்றுக்கணுன்றதுக்கு இது மரமும் ஒரு எடுத்துக்காட்டு. ஏன்னா அவங்க எல்லாமே அனுபவபூர்வமாக இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. வில்வ மரத்தில் இவ்வளோ நன்மைகள் இருக்குது, அதனால் வில்வ மரத்தை எங்கேயுமே பார்த்தாலும் மேபி பார்த்துருப்பீங்க, கோவிலில் பார்க்கலாம். அதெல்லாம் நம்ம பத்திரமா பார்த்துக்கணும். ஏன்னா வர சந்ததிக்கு நம்ம விட்டுட்டு போகிறது ஒரு சில மூச்சு காற்று தான். அந்த மூச்சு காற்று சொல்லும் போது தான் இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. காற்றுல இருக்கிற மாசு சுத்தப்படுத்தி கொடுக்குற வேலையும் இந்த வில்வ மரம் செய்யுது. எனவே மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். நன்றி, வணக்கம்.